வணக்கம் dollar city news. சூப்பரான வேலைவாய்ப்பு திருப்பூர், கோவை, ஹொசூரில் இருக்கீங்களா? உங்களுக்கு அற்புதமான வேலைகள் நிறைய காத்திருக்கின்றன. படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி நிறைய ஆண்கள் பெண்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தங்குமிடம், உணவு வசதி இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக விடுமுறை தான். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஹாலிடே ஈஸியாக எடுத்துக்கலாம். Sunday free. அதே மாதிரி சண்டே அன்றைக்கி நீங்கள் வெளியிலலாம் போகணும், கொஞ்சம் சுற்றிலாம் பார்க்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும், வெளியில் போகணும்னு நினச்சிங்கனாலும் அந்த வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. பெண்களுக்கு அந்த வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் தராங்க. எப்படி இது வகை வகையாக மாறுது அப்படின்னா, கல்வி, அனுபவம், உங்களுடைய திறமை, உங்கள் டெடிக்கேஷன், உங்கள் வயது, இதுக்கு தகுந்தாப்புல பதினாலாயிரத்துலேருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் அந்த கல்வி தகுதிக்கு தகுந்தாப்புல, அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் மாறுபடும் அப்படிங்கிறாங்க. நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃபுகளுக்கும் பணியாளர்களுக்கும் அரசு சலுகைகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் திருப்பூரில், கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய டெலிகாலர்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் இது மாதிரி இடத்துக்கு வந்து பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நிறைய பேர் ஒரு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, எழுபது பேர் இம்மீடியட்டாக தேவைப்படுறாங்க. பெண்களுக்கு தங்கும் வசதி, பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி பண்ணி கொடுத்துறாங்க. கேன்டீன் வசதி இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லை, garments கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா tailor நிறைய பேர் தேவைப்படுறாங்க. செக்கிங், பேக்கிங், ஓவர்லாக் இந்த மாதிரி நிறைய ஆண்கள் பெண்கள் தேவைப்படுறாங்க. அதேமாதிரி ஜென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சி இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஆண்கள் தேவைப்படுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. என்ன படிச்சிருக்கணும்? எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும், பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும், ஐடிஐ படிச்சிருந்தா போதும், டிகிரி படிச்சிருந்தா போதும். ஏதாவது இப்போ நீங்கள் படிக்கிறது ஒரு முக்கியம் இல்லை. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், கடுமையாக உழைக்கணும், நல்ல ஒரு டெடிக்கேஷனோட இருக்கணும்னு நினச்சி வர்றவங்களுக்கு வாய்ப்புகள் தரப்படும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. Seven double three nine one five three four three zero. இன்னொரு number seven zero nine two seven double three four three zero. புரிஞ்சுக்குங்க. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம். ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஒன்று ஐந்து மூன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம். இன்னொரு நம்பர் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஏழு மூன்று மூன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம். நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க வந்து ஒரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்த கம்பெனி நம்பர் கொடுத்துருங்க இல்லையா, இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி, அதாவது மேன் பவர் ஏஜென்சி சொல்லுவாங்க இல்லையா, வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் இந்த விளம்பரத்தை நம்ம சேனலில் கொடுத்துருக்காங்க. இவங்ககிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படிப்பு, உங்களோட கல்வி தகுதி, அனுபவம், வயது, ஆனா பொண்ணா, என்ன தகுதியோ அனுபவமோ அதுக்கு ஏற்ற வேலையை பிடிச்சி கொடுத்துருவாங்க. அதையும் சொல்லிடுறேன். இல்லை சார் நான் ஹேட்டர் ஹோட்டலில் போய் தான் ஒர்க் பண்ணணும், ஓ அதுக்கு தகுந்தப்ப பண்ணி கொடுத்துருவாங்க. சார் நான் வந்து பியூட்டிஷியன் ஆகணும், அதுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. சார் நான் கார்மெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறேன், பண்ணி கொடுத்துருவாங்க. சார் நான் வந்து இந்த மாதிரி சிஎன்சி விஎம்சிலாம் போகணும், ஹார்ட் ஒர்க் பண்ண ஆசைப்படுறேன், ஆ பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்கள் என்ன லைன் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதுக்குண்டான ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்ன மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே ஃபோனில் கேட்டுக்குங்க. இவங்க ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி, வேலைவாய்ப்பு, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. தனிப்பட்ட முறையில் இதுக்குண்டான சர்வீஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது டெல்லி டெல்லி டெடிக்கேஷனோட, நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு ஒரு ஆர்வத்தோட லீவ் எடுக்காமல் ஹார்ட் ஒர்க் பண்ணும்பொழுது அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் டெவலப் ஆகிட்டே போவீங்க. இவ்வளோதான் மேட்டர். ஒரு புது இடத்துக்கு வர்றீங்க, தங்கறதுக்கு இடம் இல்லையே, சாப்பாடு வசதி இல்லையே, என்ன பண்ணுறது, யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிற பயத்தோடு வரீங்களா? பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து திருப்பூர், கோவை, ஒசூர் இப்படி எல்லா இடத்துலையும் இவங்க ஆட்கள் இருக்காங்க. ஆட்களுடைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க, வச்சு வேலை வாங்கி கொடுத்துறாங்க. erode, சேலம், எங்கே வேலை வேணுமோ இவங்க சேர்த்தி ஒரு இடம் ரொம்ப தரமாக பாதுகாப்பான இடமா இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கல, திருப்தி இல்லைன்னா கூட வேறு இடத்துக்கு கூட மாற்றி கொடுப்பாங்க. அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த தகவல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு இவங்க வேண்டிய ஒர்க்கை பண்ணி கொடுத்துருவாங்க, சர்வீஸ்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. வேலை தேடி இருக்கிற நண்பர்கள், அடுத்து வீட்டிலேருந்து என்ன தொழில் பண்ணலான்ற நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக வரணும், வாட்ஸ்அப் மூலமாக வரணும், இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். சரிங்களா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வாழ்க்கை அழகானது, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.